நான் ஒன்றும் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கிராமத்து குயிலி தான் நான். நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஆளா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இப்போ எப்படி நான் உங்ககிட்ட நேச்சுரலா இருக்கணும் அதே மாதிரி தான் நான் வந்து நேர்லயும் இருப்பேன். கொஞ்சம் கூட மாற மாட்டேன் நான். இதை விட நேர்ல இன்னும் நல்லா பேசுவேன், பேசிட்டே இருப்பேன். லொடனோ நீங்க போதும் சொல்ற வரையும் பேசுவேன், அந்த அளவுக்கு பேசுவேன். கண்டிப்பா வாங்க, நான் பார்ப்பேன். சரியா? ஆனா ரொம்ப தொலை தூரத்துல உள்ளவங்கலாம் யாரு வேணா, திருச்சியை சுத்தி பக்கத்துல உள்ளவங்க வேணா யாரா இருந்தாலும் வந்து பார்க்கலாமே தவிர, ஏன்னா உங்களுக்கு வந்து அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து பார்த்துட்டு ரொம்ப உங்களுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்றேன். கண்டிப்பா வாங்க கோபால். கோபால் நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. கே எஸ் சகோ நலமா சாப்பிட்டா சொல்லியிருக்காங்க ராஜாண்ணா. ஆஹ் செல்லம்மா சொன்னால் மட்டுமே தெரியும் அளவிற்கு இருக்கு, யாரு கண்டுபிடிக்கவில்லை அப்ப நன்று தான் பார்த்ததும் தெரிந்தால் தெரிந்ததால் தான். இந்த கேசிமா நீங்க வந்து ஒண்ணு ஒன்றரை வருஷமா நீங்க அந்த கவனிச்சுட்டு வரீங்களா? அதனால உங்களுக்கு சின்ன மாற்றம் எதனால நீங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. உங்ககிட்ட போய் சொல்ல முடியுமா? அதனால தான் என்னோட பிள்ளைகிட்ட கேட்டேன். சரியா? ஆஹ் கொள்ளு ரசம் கேஆர்சி சொல்லியிருக்காங்க. கொள்ளு ரசமா? சரி சார். என்ன கொள்ளு இருக்கா? கொள்ளு இருந்தா கொண்டு வானே, எங்க அம்மா கொடுத்தது தீர்ந்து போச்சு. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டே கடல் புறமா. நான் வந்து சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஒரு கேள்வி, உளுந்த வடையில் ஆங்கில பெயர் என்ன? ஐயோ பாப்பா, உளுந்த வடையின் ஆங்கில பெயர் என்ன?
ஆங்கில பெயரா?
ஆஹ் சரி, நம் பாசமான உறவுகளே, உளுந்த வடையின் ஆங்கில பெயர் என்ன? ஓகே கிரி, நான் ஷிஃப்ட்ல இருக்கேன். நெக்ஸ்ட் live சந்திப்போம். அதிக நேரம் பேச முடியாது. சரி சரி கலையரசன்மா, கவனமா இருங்க. சரியா? நல்லா சாப்பிடுங்க, கவனமா இருங்க கலையரசன்மா. அப்பா நாற்பத்தஞ்சு லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம் அப்பா, மிக்க நன்றி அப்பா. சகோ ராகவேந்திரன் ப்ரோ நலமா நண்பர்கள் தான் சொல்லியிருக்காங்க ராஜா அண்ணா. ஓகே, நான் எனக்கு நானே ராஜா சகோ யாதும் முன்னே கூப்பிட்டுருக்காங்க. Harini அக்கா இன்னைக்கு பிரைட்டா இருக்கீங்க. அச்சோ, அப்பெல்லாம் தேனோ யூஸ் பண்ணிட வேண்டியதா பாலனுக்கு. ஐயோ இவ இப்படி பண்றாளே. சரி கண்ணன் தங்கம், நம்ம இனிமே தினமும் எப்படி இருப்போம் சரியா? நான் நல்லா இருக்கேன் பட்டு, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செல்வா பட்டு. பகவான் என்னை ரொம்ப ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க பட்டு. ஆஹ் பார்க்க வ பார்க்க வரவங்க பார்க்க வரவங்கெல்லாம் ஏன் ஹரணி வேண்டாம்னு சொல்றீங்க? தொலைவு தான் உங்களை பார்க்க வந்தால் தொலைவு மறந்துவிடும். ஆஹ் இல்லை கலை விஜயண்ணா, அவங்க வந்து டீ மாஸ்டர் சித்து அண்ணா வந்து டீ மாஸ்டர் அவங்க. அந்த அண்ணே வந்து நான் சொன்னதுலேருந்தே வர வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் பக்கத்துல உள்ளவங்கன்னா தொந்தரவு இல்லை. ஏன்னா அவங்க வந்துட்டு நைட் நைட் ஷிஃப்ட் அந்த அண்ணன் அவங்க வேலை பார்த்துட்டு திரும்பி நம்மளை வந்து பார்க்கப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆஹ் அதோட அந்த அண்ணன் கொஞ்சம் வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, சித்து அண்ணன் ஹார்ட் ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்க, அதனால தான் சரியா. மற்றபடி சின்ன பக்கத்துல உள்ளவங்க அப்படின்னா பரவாயில்ல, அவ்வளோ தூரத்துல இருந்து வரணும்ல, ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல கலை விஜயண்ணா, பாவம்ல அவங்க.
அதனால தான் அண்ணா. இது என் மனசுல பட்டது நான் சொன்னேன். அவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான், என்னை பார்க்கக்கூடாதுங்கிறது. நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது கலை விஜய்னா. ரொம்ப ரொம்ப கிராமத்து குயிலி தான் நான். யாதும் முறை யாவரும் கேளீர் சகோ அப்படின்னு ராஜா என்ன கூப்பிட்டுருக்காங்க. தகடூர் தீனதயாளன் மதியம் என்னன்னா யாதும் உடனே கூப்பிட்டுருக்காங்க. அக்கா மருமகள் என்ன பண்ணிட்டு இருக்கா? அவளா அவ வந்து டிவி பார்த்துட்டு இருக்கா ராஜாமா. வாங்க உதய தங்கமண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தங்கப்பிள்ள. உதயா தங்கமண்ணா வாருங்கண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? அது பசுபதி ராசக்கா பாளையம் காமெடி சிஸ்டர். ஓ சரி சரி, அது பசுபதி ராசக்கபாளையம். அப்படியா? அந்த ஊர் தானே சொல்லுவாங்க, அந்த கோவை சரளா சொல்லிட்டு அந்த ஊர் தானே சொல்லுவாங்க. பாப்பனக்கம்பட்டி எங்க எங்க போறீங்க? நாங்க பாப்பனக்கம்பட்டி பாளையத்துக்கு போறோம். கவுண்ட் ரூட்ல கல்யாணம்னு சொன்னாங்க. அதை சாப்பிட்டு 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 போட்டுட்டு போலாம்னு இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல ராகவேந்திரன்மா. அந்த அந்த காமெடி தானே சகோ, அந்த காமெடியா ரகுமா ராகா ராகவமா? கலை விஜய் ப்ரோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாலா. நான் தென்னூர் உழவர் சந்தை போன நான் கொள்ளு சூப் விரும்பி வாங்குவேன். அப்படியா? நீங்க ரொம்ப ரொம்ப குண்டா இருக்கீங்க, அதனால நீங்க கொள்ளு சூப்பெல்லாம் குடிப்பீங்க. ஹாய் ராஜா ப்ரோ அப்படின்னு ராகவேந்திரன்மா கூப்பிட்டுருக்காங்க. ராகாமா கேஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. கலை விஜய் ப்ரோ அவங்க டிபி சூப்பர் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா அருமை என்ன. கார்த்திக் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ் யாது முறை வினோத்தனை கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ் அண்ணா ஒன்றும் புரியல சொல்லியிருக்கான். உதயமன் சகோ இனிய வணக்கம். சிஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் ப்ரோ கமெண்ட் போடுவதில் யாரே
சி, ஏன் அப்படி கத்துற?
இரு, யாரே
சித்தா ஏன் அப்படி பண்ற?
அது என்ன நீங்க புதுசா நம்ம தட்டிட்டு இருக்கீங்க அப்படி?
ஓ, பயந்துட்டா.
பிசிஏ ஆ நிஜமா நான் பயந்துட்டேன். இது வேற கிஷோர் அண்ணன் வேற இப்பதான் ஒரு ஒரு கதை ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு.
எனக்கு தட்டினதே கேட்கல.
ஆ.